நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நீங்கள் நீர் வளங்களை மட்டும் பாதுகாத்தா பத்தாது, விவசாயிகள் வந்து யூரியா போடுறதையுமே வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். யூரியான்னு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, வாஷிங் பவுடரு, இந்த மாதிரி வந்து கெமிக்கல்ஸ் இருக்கிற ப்ராடக்ட்லேருந்து அதிகமாக பிளாஸ்டிக் கழிவுகளையும் நம்ம சேர்த்துக்கிட்டே தான் போகிறோம். நம்ம வீட்டிலேருந்து போகக்கூடிய சாக்கடை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல தான் போய் கலக்குது. இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ மழை பெய்கிற தண்ணியை நம்ம சாக்கடையில் கலக்க விடாமல் நம்ம ஒவ்வொரு வீட்டுக்குமே ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த நல்ல தண்ணியை நிலத்துக்கடியில் சேமித்தோம் அப்படின்னா தண்ணி எல்லோஷாக வருது, இல்லை பிளாக்காக வருது, ரொம்ப ஹார்டாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். இன்னொன்று, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த தண்ணியை சேமிக்கலாம். ஆனால் நம்ம அதை சேமிக்காமல் இந்த மாதிரி சாக்கடையில் கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த வர ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா லாரி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தான் எல்லா பக்கமும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீர் வளங்களை பாதுகாக்கணும்னு சொல்கிற நானாகட்டும், இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களாகட்டும், ஏதாவது ஒரு விதத்தில் வளங்களை வந்து அழிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தங்கத்தோட விலையை யாரும் சரியாக கவனிக்கவே இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் மேக்ஸிமம் தங்கத்தை வந்து அதிகமாக நிறைய பேர்த்தினால வாங்க முடியாது. சேம் அதே மாதிரி தண்ணியுமே பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக நம்ம சேமிக்காமல் இருந்துட்டோம் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே தான் பொருந்தும். காசு கொடுத்தாலும் கிடைக்காது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும். அதனால் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கண்டிப்பாக பண்ணுங்கள். கிரவுண்ட் வாட்டரோட லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.